என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு ஒரு மூன்று பேரின் பெயரைச் சொல்ல வந்திருக்கின்றேன். உன்னோடு இருந்து கொண்டே உனக்கு துரோகத்தை செய்ய துணிந்து விட்டார்கள். இன்று உன் அப்பன் கருப்பன் என் வாக்கினை நீ தவிர்த்து விட்டாயானால் நிச்சயமாக இந்த கூட்டு களவாணிகளிடத்தில் நீ சிக்கிக் கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, கருப்பன் ஓர் விஷயத்தை தூக்கி கொண்டு ஓடோடி வரும் பொழுது சட்டென்று என் பிள்ளை பொறுத்து அது என்னவென்று கேட்டுக்கொண்டாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல துன்பங்களிலிருந்து நிச்சயமாக நீ தப்பித்துக் கொள்வாய். உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களிலிருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்வாய். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று என் பிள்ளை பதற்றப்படாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற பல நல்ல விஷயங்களில் இருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்வாய். இது நாள் வரையிலும் உன்னை இந்த கருப்பன் காப்பாற்றி வந்து விட்டேன். இனியும் சில விஷயங்கள் உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு நீ கொடுக்கின்ற இடத்தினால் உனக்கு நடக்கிறது எனும் பொழுது அதனை நீயும் என்னோடு சேர்ந்துதான் சரி செய்ய முடியும். அதனால்தான் அப்பன் இந்த கூட்டு களவாணிகளை உனக்கு அடையாளம் காட்டித்தர வேண்டும் என்று நினைக்கின்றேன். என் தங்கமே, இவர்களை விட்டு நீ ஒதுங்கிவிட்டாலே உன்னுடைய பிரச்சனைகள் பாதி உன்னை விட்டு தீர்ந்துவிடும். அதனால்தான் கருப்பன் உன்னை இதிலிருந்து வெளிக்கொண்டு வருவதற்காகத்தான் இந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொல்கின்றேனே தவிர ஒரு பொழுதும் உன்னை பயமுறுத்துவதற்காக அல்ல என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் உன்னை பயமுறுத்த நினைத்தால் எதையெல்லாமோ சொல்லி பயமுறுத்தலாமே. நான் எதற்காக உன்னிடத்தில் இதைச் சொல்லி இவர்களிடத்தில் இருந்து விலகி இருக்கச் சொல்கின்றேன்? இவர்களால் எந்த பாதிப்பும் உனக்கு ஏற்படாது. ஏனென்றால் கருப்பன் இருக்கும் பொழுது ஒரு பொழுதும் அதற்கு அனுமதிக்க மாட்டேன். ஆனால் இவர்களோடு இருக்கிறாய் என்பதை உனக்கு மிக பெரிய சோதனைதான். இது போன்றவர்களோடு பழகுகிறோம் என்று ஒரு நாள் நீ நினைக்கும் பொழுது நிச்சயமாக வேதனை படத்தானே செய்வாய். நாம் இப்படிப்பட்டவர்களோடு தான் பழகி கொண்டிருந்தோமா என்று நினைத்து நினைத்து நீ கண்ணீர் வடிப்பாய். அதற்காகத்தான் அப்பன் உனக்கு எச்சரிக்கை செய்கின்றேன். ஏனென்றால் அப்படி நடக்கும் பொழுது நீ என்னிடத்தில் என்ன சொல்வாய் தெரியுமா? கருப்பா, நீ அறியாத விஷயமா? இது போன்று இவர்கள் எனக்கு கஷ்டங்கள் கொடுக்கிறார்கள் என்று உனக்கு தெரியும் பொழுது எதற்காக நீ என்னை இப்படி செய்து விட்டாய்? எதற்காக நீ இப்படி இந்த வாழ்க்கையிலிருந்து எனக்கு தண்டனையை கொடுத்து விட்டாய். நீ அன்றே எனக்கு அறிவுறுத்தியிருந்தால், அன்றே ஏதாவது அறிகுறிகளின் மூலமாக இவர்களை பற்றி நீ சொல்லியிருந்தால் நான் தப்பித்திருக்க மாட்டேனா? தேவையில்லாது இந்த பிரச்சனைக்குள் நான் சிக்கியிருக்க மாட்டேன் அல்லவா என்று என் பிள்ளை நீ சொல்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக இந்த கருப்பன் இப்படி ஒரு வார்த்தையை நீ என்னை பார்த்து பின்னாளில் கேட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் முன்கூட்டியே உனக்கு இதனை பற்றி சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என்ன நடந்தாலும் இந்த சூழ்ச்சிகள் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒருவர் இல்லை என்றால் இன்னொருவர் என்று மாறி மாறி ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க இவர்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இவர்களிடத்திலிருந்து நிச்சயமாக என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அவரவர்கள் வேலையை பார்த்தோம், அவரவர்கள் வாழ்க்கையை பார்த்தோம் என்று இருக்க இவர்களுக்கு மனமில்லை. அடுத்தவர்களின் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, அடுத்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று மற்றவர்களின் வாழ்க்கையை எட்டி பார்ப்பதையே இவர்கள் தன்னுடைய மிக பெரிய வேலையாக வைத்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பேற்பட்டவர்களிடத்திலிருந்து நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை மீட்டெடுத்துதான் ஆக வேண்டும். இந்த கருப்பன் நினைத்த விஷயத்தை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் சட்டென்று சாதித்துவிட நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதிலிருந்து உனக்கு என்ன வேண்டும் எது வேண்டாம் என்பதனை தெரிந்து அதனை அதிலிருந்து மீட்டெடுக்க நிச்சயமாக நீ தயாராக வேண்டும் என்பதனை புரிந்து கொள். கருப்பன் நினைத்துவிட்டால் இந்த எதிரிகளும் இந்த துரோகிகளும் இல்லாத ஒரு நிலையை உருவாக்க முடியும். ஆனால் இவர்கள் எல்லோரும் தான் வாழ்க்கையில் ஒவ்வொரு நல்ல விஷயத்தையும் உனக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அது எப்படி நீ வாழ வேண்டும் என்கின்ற உணர்வை இவர்கள் செய்கின்ற துரோகம்தான் உனக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றது. யார் முன்னிலையில் வாழ்கிறோமோ இல்லையோ, இவர்கள் முன்னிலையில் நிச்சயமாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா சூழ்நிலைகளுமே நிச்சயமாக உன்னை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த வாழ்க்கையின் ஒரு வேதனையின் உச்சத்திற்கு தள்ளிவிடும். அந்த நொடியில் யாரெல்லாம் அதிலிருந்து மீண்டு வருகின்றார்களோ அவர்கள் எல்லாம் பிழைத்து கொண்டார்கள். இல்லை, நான் இந்த துன்பம் வந்துவிட்டது எனக்கு, நான் அதனால் இப்படியேதான் இருந்து கொண்டிருப்பேன் என்று நினைப்பவர்கள் காலம் முழுவதும் அதிலிருந்து வெளிவர முடியாமல் தவித்து நிற்பார்கள் என்பதுதான் உண்மை. கருப்பனின் கரம் பற்றியவர்கள், கருப்பன் நமக்காக எப்பொழுதும் இருக்கிறார் என்று மனதார நினைப்பவர்களுக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற துன்பங்களும் சோதனைகளும் பெரிதளவில் பாதிப்பினை கொடுத்து விடாது.
எந்த நிலையிலும் இருந்தும் அவர்கள் வாழ்க்கையை மீட்டெடுத்து விடுவார்கள். அப்படி ஒரு பிள்ளையாகத்தான் இந்த அப்பன் உன்னையும் பார்க்கின்றேன். நீயும் எல்லா சூழ்நிலையையும் தாண்டி இந்த வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். இது போன்றவர்கள் ஒருவர் இருவர் அல்ல, மூன்று பேர் சேர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு கூட்டு களவாணித்தனத்தை உருவாக்கி உன்னை அழிக்க நினைக்கும் பொழுது நிச்சயமாக சட்டென்று அதனை என்னவென்று தெரிந்து கொண்டு நாம் அதனை வேறறுத்து விட வேண்டும். இவர்களை நீ நம்பி இருக்க மாட்டாய், இது போன்றெல்லாம் செய்வார்கள் என்று. நமக்கு செய்வதற்கு இவர்களுக்கு எப்படி மனம் வந்தது என்றுதான் என் குழந்தை நீ நினைத்து கொண்டிருப்பாய். அப்பேற்பட்ட இந்த விஷயங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் சரியாக்க, உனக்கு நல்லபடியாக நிறைவேற்றி கொடுக்க என்றும் உன் அப்பன் உன்னோடு தானே இருக்கின்றேன். அவர்கள் செய்வதை செய்து கொண்டிருக்கட்டும், அப்பன் அதிலிருந்து உன்னை எப்பொழுதும் காப்பாற்றுவேன். ஆனாலும் இன்று இந்த மூன்று பேரையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஏனென்றால் இவர்களைத்தான் நீ உன்னுடைய வாழ்க்கையில் பெரிதாக நம்பிக்கொண்டிருக்கின்றாய். இவர்கள்தான் உனக்கு மிக பெரிய அளவில் உதவி செய்ய போகிறார்கள் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் இப்பொழுது நீ அனுபவிக்கின்ற பிரச்சனைகளுக்கும் சரி, இனிமேல் நீ அனுபவிக்கப் போகின்ற பிரச்சனைகளுக்கும் சரி, எதற்காக இருந்தாலுமே இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நிச்சயமாக இவர்களால் தான் உனக்கு துன்பம் வந்து கொண்டிருக்கிறது என்பதனால் இதை உடனடியாக வேறறுத்துவிட்டு இவர்களிடத்திலிருந்து நீ தனியாக வந்துவிட வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்ததையெல்லாம் நீ மீட்டெடுத்து விட வேண்டும். நீ இழந்த நம்பிக்கை, இழந்த சந்தோஷம், இழந்துவிட்ட வாழ்க்கை என்று இவை எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொண்டால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை உனக்கு முழுமையடையும். இல்லாது போனால் என் பிள்ளை தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்தித்து சிந்தித்து தேவையில்லாத மன கஷ்டத்திற்குள் சிக்கிக்கொண்டே இருப்பாய். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என்றும் உன்னோடு இந்த கருப்பன் இருக்கும் பொழுது இவர்களை எல்லாம் கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மோடு இருந்து இத்தனை பெரிய துரோகத்தை செய்தார்களே என்பதனை நீ இவர்களிடத்திலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டுமே தவிர வேறு எந்த ஒரு விஷயங்களும் இல்லை என்பதனை புரிந்து கொள். எல்லா மாற்றங்களும் எல்லா திருப்பங்களும் என்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை எல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வரும்பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரும் எது போன்ற சிந்தனைகளிலும் இருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இப்பொழுது இந்த கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை கவனித்து இந்த மூன்று கூட்டுக்களவாணிகளையும் யார் என்று தெரிந்து கொள். என் குழந்தையே, உன்னுடைய உறவுதான் இவர்கள். உனக்கு இல்லத்திற்கு மிகவும் அருகாமையில் ஒருவர் இருக்கின்றார். இவர் உன்னுடைய தந்தையின் உடன் பிறந்தவரினுடைய குழந்தையாகும். என் குழந்தையே, இது ஒரு பெண். இந்த பெண்ணோடு சேர்ந்து உனக்கு துரோகம் செய்கின்ற கூட்டுக்களவாணிகள் அவரின் உடன் பிறந்த சகோதரி ஒருவரும் சகோதரன் ஒருவரும். ஆக மொத்தம் இந்த மூன்று பேரும் சேர்ந்து இந்த கூட்டுக்களவாணி சதியை எப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று உன் அப்பன் சொல்கின்றேன். என் குழந்தையே, உன் இல்லத்திற்கு மிகவும் நெருக்கமாக இருப்பவர், உன் குடும்பத்திற்குள் எப்பொழுதுமே வந்து செல்பவர், உன் வீட்டிற்கு வந்து பல மணி நேரங்கள் கதைகளை பேசிவிட்டு செல்லக்கூடிய ஒருவர், எல்லாவற்றையும் தெரிந்து கொள்வதும் நீ எங்கு செல்கிறாய் எங்கு வருகிறாய் என்பதனை எல்லாம் விளக்கமாக கேட்டு தெரிந்து வைத்திருக்கிறார்கள். இங்கே உன் பிரச்சனைகளை எல்லாம் அவர்கள் சிரித்து சிரித்து மகிழ்கிறார்கள். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற துன்பங்களை பற்றியெல்லாம் இவர்கள் மூன்று பேரும் பேசிக்கொண்டு அங்கே சந்தோஷப்படுகின்றார்கள். அது மட்டுமா என் குழந்தையே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு விஷயத்தை இவர்கள் அவர்களுக்கு சாதகமாக்க நினைக்கின்றார்கள். குறிப்பாக சொத்து விஷயமாக இது இருக்க வாய்ப்புகள் அதிகம். இந்த சொத்து சம்பந்தமாக அவர்கள் தங்களுக்கு அதனை உரிமையாக்க பல முயற்சிகளை உங்களுக்கே தெரியாமல் செய்ய நினைக்கின்றார்கள். என் குழந்தையே, இந்த கூட்டு களவாணிகள் நிச்சயமாக இது நாள் வரையிலும் உனக்கு தெரியாத அளவிற்கு, உனக்கு புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்க தயாராக இருக்கின்றார்கள். என்ன நடந்தாலும் சரி என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு இதுதான் நடக்கும் என்று உன் அப்பன் சொல்லும் பொழுது இவர்களை சரியான நேரத்தில் நீ உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைக்க வேண்டும். அப்படி வைத்து விட்டாயானால் மட்டும்தான் உனக்கு நல்லது நடக்கும். இல்லை என்றால் இவர்களோடு சேர்ந்து நீயும் உறவாடி கொண்டிருந்தால் உனக்கு நடக்கின்ற துன்பம் என்னவென்று தெரியாமல் நீயும் இவர்களோடு சிரித்து மகிழ்ந்து கொண்டிருப்பாய். கடைசியில் ஒரு நாள் உனக்கு பெரிய நாமத்தை போட்டுவிட்டு அவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். அன்று நீ ஐயோ என்றாலும் முடியாது, அம்மா என்றாலும் முடியாது. இவர்கள் கச்சிதமாக அத்தனையையும் செய்து முடித்துவிட்டு உன் முன்னிலையில் ஒன்றும் தெரியாதது போலத்தான் கடைசி வரையிலும் நிற்பார்கள். நிச்சயமாக உனக்கு எல்லாம் தெரிய வந்து சரியான ஆதாரத்தோடு அவர்களிடத்தில் கேட்கும் பொழுது கூட அவர்கள் தெரியாமல் செய்து விட்டோம் என்றுதான் சொல்வார்களே தவிர ஒரு பொழுதும் இதனை அவர்கள் எந்த வகையிலும் நியாயப்படுத்தி அவர்களுக்கு பக்கம் தவறு இல்லை என்றுதான் செய்ய முயற்சி செய்வார்களே தவிர தான் செய்தது தவறு என்று ஒரு நாளும் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அதனால் இவர்களிடத்திலிருந்து நடக்கின்ற விஷயங்கள் என்னவென்று சரியாக புரிந்து கொண்டு எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்கு துணையாக உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கிறேன். என்னவாக இருந்தாலுமே இது போன்று சூழ்ச்சிகளை செய்கின்ற இந்த மனிதர்களை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு இவர்களின் பெயர்களை இந்த கருப்பன் இப்பொழுது சொல்கின்றேன், கவனமாக கேள். என் பிள்ளையே, தா ஆ பா இந்த வரிசையில்தான் இவர்கள் பெயர்கள் இருக்கின்றது. இது போன்றவர்கள் உன் வாழ்க்கையில் இருக்கிறார்கள் என்றால் இவர்களிடத்தில் எப்பொழுதுமே கவனமாக இரு. தன் குடும்பத்தில் நடப்பதை யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இங்கு ஒரு பொழுதும் உனக்கில்லை. இப்படி சொல்லிவிட்டாயானால் மேலும் மேலும் இவர்களினால் உன் வாழ்க்கையை கேலியும் கிண்டலுக்கும் ஆளாக்கி வைப்பார்கள் என்பதனை மறந்து விடாதே. நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இருக்க பழகு. என்றும் என்றென்றும் உனக்கு நல்லதே நடக்கும். கருப்பன் இருந்து உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி கொடுப்பான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எந்த நிலையிலும் இந்த சூழ்நிலைகள் உன் வாழ்க்கையில் உனக்கு உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, அப்பன் இருக்கும் வரை இவர்களால் உன்னை எதுவும் செய்ய முடியாது. ஆனாலும் இவர்களை பற்றிய உண்மைகளை நிச்சயமாக நீ தெரிந்து வைத்திருக்க வேண்டும். யாரையும் முழுமையாக நம்பி விடாதே. யார் உனக்கு நல்லது செய்வார்கள் என்பது அவர்களின் நடவடிக்கைகளை பார்த்தாலே உனக்கு தெரியும். வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு சோதனைகளை கொடுக்க நினைக்கின்ற இவர்களை ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ சேர்க்க துணியாதே. நிச்சயமாக உனக்கு நல்லதுதே நடக்கும். இந்த கருப்பன் இருக்கும் வரை நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கான சந்தோஷத்தை உனக்கு மீட்டு கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. என்றும் உன் வாழ்க்கையில் நான் இருக்கும் வரை இந்த தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் நிச்சயமாக அங்கே நிரந்தரமாக இருக்க முடியாது. அவர்கள் அப்பன் கண்களை கண்டாலே பயந்து ஓடுவார்கள். தவறு செய்கின்றவன் தெய்வத்திற்கு பயந்துதானே ஆக வேண்டும். அதனை இவர்கள் நிச்சயமாக உன் முன்னிலையில் இனி எந்த துரோகத்தையும் செய்துவிட முடியாதபடிக்கு நான் அவர்களை பயமுறுத்தி வைக்கின்றேன். என் பிள்ளையே, சந்தோஷமாக இரு. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.